நமஸ்காரம். நம்ம ஜென்ரலாக அந்த விட்டமின் டி டெஃபிஷியன்சிக்காக நிறையா பேர் நிறையா மாத்திரைகள் எடுக்கிறோம். அந்த நிறையா மாத்திரைகள் எடுத்தாலும் ஆனால் அவங்களுக்கு அந்த விட்டமின் டியினுடைய சத்து அலோபதியோட ரிப்போர்ட் எடுத்து டயக்னோஸ்டிக் சென்டர்லேருந்து எடுத்து பார்த்தா, ஆனால் ரிப்போர்ட்டில் பெருசாக எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வரல. அதனால் எனக்கு பெருசாக என்னோடய ஃபிசிக்கல் பாடியில் எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வரல, ரீடிங்கில் எனக்கு குறையிறது, ஆனால் என்னோடய ஜாயின்ஸ்லாம் வலிக்குது, என்ன செய்யறதுன்னு கேட்குறாங்க. ரொம்ப அடிப்படையான விஷயம், விட்டமின் டி இன்க்ரீஸ் ஆகணும்னா கால்சியம் வேணும், மெக்னீசியம் வேணும், சூரியன் வேணும். இந்த மூணுமே நமக்கு வேணும். அப்படி இருந்தால் தான் விட்டமின் டி இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அதுக்கு சின்ன ஒரு விஷயம் என்ன பண்ணணும்னா, அதாவது சாதத்தில் ஊற வச்ச பழையது தண்ணியில் ஒரு 8 ஹவர்ஸ் ஊறி இருக்கணும் அந்த தண்ணி. அந்த தண்ணியில் காலையில் எடுத்து ஒரு 100 125 ml எடுத்துக்கணும். அந்த 125 ml தண்ணியில் 5 சொட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கணும். 2லேருந்து 3 சின்ன வெங்காயம் அதை கடித்து மென்று சாப்பிடணும். வெங்காயம் சாப்பிடாதவங்க இந்த வைத்தியம் பண்ணிக்க வேண்டாம். இதை சாப்பிடும்போது அந்த தண்ணியும் குடிச்சிட்டு வரணும். இது குடிச்சிட்டு ஒரு 20 நிமிஷம் காலையில் 6லேருந்து 8 மணிக்குள்ளே, சாயந்தரம் 4லேருந்து 6 மணிக்குள்ளே இந்த வெயில் இருக்கிற இடத்துல கொஞ்சம் நல்லா நடக்கணும். அவங்க ஃபிசிக்கல் பாடி ஒரு ஹாஃப் அன் ஹவராவது சூரியன் மேலே படணும். அந்த மாதிரி பார்த்துக்கணும். நீங்கள் 10 நாள்லேருந்து ஒரு 15 நாளைக்கு ஃபாலோ பண்ணணும். ஒரு வாரம் விட்டுடுங்க, திருப்பி ஒரு 10 நாள் 15 நாள் தொடர்ந்து எடுங்க. இது காலை வேளையில் மட்டும்தான் எடுக்கணும், சாயந்தர வேளையிலலாம் எடுக்கக்கூடாது. எம்டி ஸ்டமக்கில் எடுக்கிறது ரொம்ப நல்லது. காய்கறி வைத்தியமோ அயன் இன்க்ரீஸ் ஆகிறதுக்காக உண்டான வைத்தியமோ அந்த மாதிரி இருந்தால் எங்களை காண்டாக்ட் பண்ணி எப்படின்னு கேட்டுக்கணும். நமஸ்காரம்.